இது மாவட்டம் என்ன மாவட்டம்? திருப்பூரா கோயம்புத்தூரா? திருப்பூர் மாவட்டம். ஊர் பேர்?
நாரணாபுரம்.
ஆ?
நாரணாபுரம்.
நாரணாபுரமா?
ஆமாம்.
பக்கத்தில் பெரிய ஊர் குண்டடம் தான். திருப்பூர் மாவட்டம் குண்டடம் அருகே உள்ள நாரணாபுரம். இது ஃபஸ்ட்டு ஸ்கேன் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஏரியாவில் நார்த்து 65 டிகிரி ஈஸ்ட்டுங்கிற கோணத்தில் பாறை அமைப்பு இருக்கும். ஆல்ரெடி ஒரு போர் 1000 அடி போர் போட்டிருக்காங்க. ஒரு கிணறு அதில் ஒரு 65 அடி ஆழ பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது. இங்கே உள்ள பாறை அமைப்பு, மேலே உள்ள பாறை அமைப்பு சிதறல்களை பார்க்கும்போது இதுக்கு நேராக வடகிழக்கில் ஊதியூருங்கிற ஊரில் நான் இதே மாதிரி அமைப்பை பார்த்துருக்கேன். ஊதியூர், செம்மம்பாளையம், அது பக்கத்தில் உள்ள ஒரு 2 ஊருக்கு ஆய்வு பண்ணி செஞ்சு கொடுத்துருக்கேன். இதில் குவாட்சைட் இன்ட்ரூசிவ் பாடி வந்துட்டுனா தண்ணி கண்டிப்பாக நல்லா தண்ணி வரும். மேலே சிதறல்களில் குவாட்சைட் சிதறல்கள் கிடக்கு. இது 33 மீட்டர் லென்த்து, 500 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
வர்றது.
இது திருப்பூர் மாவட்டம் குண்டடம் அருகே உள்ள நாரணாபுரம் பகுதி. இது மூணாவது ஸ்கேன் நடக்கு. 49 மீட்டர் லென்த்து, 450 மீட்டர் டெப்த்து. ரெண்டாவது ஸ்கேனில்
அதில்
ஒரு பாயிண்ட்டு அமைஞ்சிருக்கு. ஒன்றாவது ஸ்கேனை விட ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்டு கொஞ்சம் நல்ல பாயிண்ட்டு. ஒரு 180 மீட்ரு அளவில் ஆழத்தில் ஒரு நீரோட்டம் இருக்குது. அந்த மூலையில் தான் 1000 அடி போர் கிடக்கு.
திருப்பி.
இது நாலாவது ஸ்கேனு, 44 மீட்டர் லென்த்து, 450 மீட்ரு டெப்த்து. மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது வந்து 100 110 மீட்டருக்குள்ளேயே இருக்குது. அதுக்கு கீழே ஒன்றுமே இல்லை.
இது அஞ்சாவது ஸ்கேனில் 11.3 மீட்டரில் அடையாளம் வச்சுருக்கோம். இது கொஞ்சம் டீப்பரான ஒரு ஃப்ராக்சர். இது ஏழாவது ஸ்கேனு 50 மீட்டர் லென்த்து. இப்போ டிரான்ஸ்மிட்டரை வந்து தெற்கு புறம் வச்சுருக்கேன். இப்போ இது வந்து ரிசீவர் கருவி. ஏன்னா ரிசீவர் கருவி பக்கத்தில் 5 மீட்ரு ரிப்போர்ட்டுக்கு கிடைக்காது. அதனால் அந்த தெற்கு ஓரம் கம்ப்ளீட்டாக கவர் ஆகணுங்கிறதுக்காக டிரான்ஸ்மிட்டர் அங்கே மாற்றிருக்கேன். டெப்த்து வந்து 450 மீட்டர் தான். இது ஆறாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வைக்கலை. பார்த்தாலே அடையாளம் வைக்காத இடம் இந்த ஆறாவது ஸ்கேனு. இதுக்கு பக்கத்தில் தான் போர் 1000 அடி போர் போட்டிருக்கு. ஒரு கிணறு இருக்குது. ஈசான மூலங்கிற ஒரே காரணத்துக்காக கிணறும் போர் போட்டிருக்காங்க. இதில் இந்த போர் நல்லா இருந்துச்சுன்னா இதில் ரிப்போர்ட் நல்லா இருக்கும். 2 வாவு கிடக்கு, பட் ஒன்றும் பெரிய அளவில் பிரயோஜனம் இல்லை. 50 அடி 60 அடி ஒரு சதவீதம் இருக்குது. அதுக்கு கீழே 2 வாவு வருது, பட் நீர் இல்லை. 9 ஸ்கேன் இந்த இடத்துல பார்த்துருக்கோம். அதில் ரெண்டாவது ஸ்கேன்லேயும் அஞ்சாவது ஸ்கேனில் மட்டும் 2 பாயிண்ட்டு ஓரளவுக்கு திருப்தியான பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ஏரியா வந்து ரொம்ப டஃப்பான ஏரியா. 95% மேலே உள்ள இடம் தண்ணி இல்லாத இடம். அந்த 2 பாயிண்ட் அமைஞ்சது ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம்னு கூட சொல்லலாம்.
Continue for 1.5 kilometers.
மொத்தம் 9 ஸ்கேனு. இதில் வந்து ரெண்டாவது ஸ்கேன் இந்த வருதில்ல, ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள இந்த பாயிண்ட்டு தான் தேர்வாயிருக்கு. இந்த நாலாவது பாயிண்டில் மேலுக்கு ஊற்றுருக்கிற மாதிரி இருக்குது 150 அடிக்குள்ளே. இந்த ஐந்தாவது ஸ்கேனும் தேர்வாயிருக்கு. மீதி எந்த இடமும் நான் ரெக்கமெண்ட் பண்ணலை. மொத்தம் 9 ஸ்கேனில் ரெண்டாவது ஸ்கேனும் ஐந்தாவது ஸ்கேனும் மட்டும் தேர்வாகியிருக்கு. அதில் அதிகப்படி 600 அடி ஆழம் மட்டும் போட்டு பார்க்கலாம்.